ஷூலாம் போட்டு போனால் தான் கொஞ்ச நாளும் குளிராமல் இருக்கும். ஷூ போட்டுக்கையா? ஆ போட்டுக்கோ. வாங்கணும். இவர் தக்காளி என்னமோ குட்டி குட்டி தக்காளி தானே, ஆப்பிள் தக்காளியோ? அநியாயத்துக்கு குட்டி குட்டியாக. குளிர் காலத்தில் நிறைய ஃப்ரூட்ஸ் ஐட்டம் தான் இருக்கும். ரேட்டும் ரொம்ப கம்மி. ஏடிஎம் போய் பணம் எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி இன் அவுட்டோரில் வந்து குக் பண்ணுற மாதிரி நிறைய செட்டப்லாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அழகழகாக இருக்குது. குட்டி குட்டி எங்கே பாருங்களேன், இதெல்லாம் குட்டி அடுப்பு அவுட்டோரில். சோட்டா பாய் ஃபுல்லாக வந்து உள்ளன் கிளாத்து அதுதான். ஆ ஃபுல்லாகவே அந்த கிளாத்து தான். உள்ளன் கிளாத்லேயே ட்ரெஸ்ஸு ஃபுல் ட்ரெஸ்ஸுமே. இங்கே அந்த பிளாக் நல்லா இருக்குல்ல? இந்த இங்கே பாருங்க எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு. குட்டீஸ்க்கு தான் ஃபுல்லாக ஃப்ராக்ஸ். ஆ எலாஸ்டிக் தான். பையா கித்தனா பையா? டூ ஃபிஃப்டி ஆமா. ஃபுல்லாக சொட்டர் ஐட்டம். இந்த அந்த பர்பிள் கலர் நல்லா இருக்குல்ல?
சட்னி நீ சாப்பிடு. चले चुकंदर लिए तीस रुपए किलो, तीस रुपए किलो, तीस रुपए।
அவ்வளோதான், என்னோட ஸ்டைல் குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னைக்கு குருமாக்கும் நல்ல காம்பினேஷன். மூடு கண்ணை மூடு. டாடா
வாவ், செப்பலு.
செப்பலு பிடிச்சிருக்கா? ஏ குடு குடு, அம்மா எடுத்து தரேன். மயிலா எங்க போறோம்? எங்க போறோம்?
சந்தைக்கு.
சண்டைக்கா? சண்டைக்கா? ஆட்டு சண்டைக்கு போறோம். ஆ
சந்தைக்கு காய்கறி வாங்க சந்தைக்கு.
காய்கறி வாங்க சந்தைக்கு போறோம் இன்னைக்கு. அதை தான் நீங்க வந்து vlog-ஆ பார்க்க போறீங்க. ஏய்யா நாங்கள் வந்து காய்கறி வாங்குறதுக்காக சந்தைக்கு போகிறோம். மார்க்கெட் போயிட்டு தம்பிக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். ஐயா ம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம். இது எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு தெரியாது. ஆனால் ஃபுல்லாக போட்டுக்கோ, ஃபுல்லாக போட்டுக்கோ. வெளியில் குளிராக இருக்கிறனால ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு போகிறோம்.
நீ பாரு.
அப்பா பாரு, ஷூலாம் போட்டு போனால் தான் கொஞ்ச நாளும் குளிராமல் இருக்கும். ஷூ போட்டுக்கய்யா.
போட்டுட்டு இருக்கேன்.
ஆ போட்டுக்கோ. ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், ஆனாலும் குளிர் தெரியுது. சாவி எட்டு வா அப்படி மேலே. ம் வாங்க வெளியே வாங்க. அதான் போட்டிருக்குறாங்க.
போடுறா
லைட் ஆகலை, நைட்டு நைட் ஆக போகுது.
நைட்டா?
ஆ வந்து இங்கே இருக்க மார்க்கெட், அதாவது காய்கறி மார்க்கெட் இது. இப்போ தான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. நாங்கள் வந்து அந்த சைடு போயிட்டு நிறைய ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருக்கும். அது சண்டே மார்க்கெட்னுவாங்க. ஆல்ரெடி நிறையா vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். அங்கே போய் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஷூ தம்பிக்கு கொஞ்சம் இதெல்லாம் வாங்கலான்னு இருக்கோம். எல்லாம் வாங்கிட்டு ரிட்டன் இங்கே வந்து காய் வாங்கிட்டு போகணும். அதுக்காக கட்டைப்பை கையிலேயே வச்சுருக்கேன். மாமா இங்கே வந்து பட்டாணி வாங்கிக்கலாம். இவர் மொத்தமாக போட்டிருக்காங்க, ரேட் கம்மியாக தான் சொல்லுவாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு போவோம் எது எது எங்கெங்கே இருக்குன்னு. ஃப்ரெஷ்ஷாக வரும்போது வாங்கிக்கலாம், சரியா? ம் இந்த இங்கேனே இருக்குது.
டைட்டாக பிடிச்சிட்டு ஆட்டு பிடிங்கிட்டு போயிடுவாங்க.
பிடிங்க, செல்லை பிடிங்கிட்டு போயிடுவாங்களா? அப்படியே சொல்லி பயமாறுத்துறீங்க.
பேசாம அன்னைக்கு சும்மா காய்கறி வித்துட்டு இருக்கும்போது ஆட்டோ போட்டு போயிடுவாங்க.
ஆ இஞ்சி வாங்கணுமாம்மா, மறந்துடாத. இஞ்சி, தக்காளி, பெரிய வெங்காயம் இது வாங்கணும். இவர் தக்காளி என்னமோ குட்டி குட்டி தக்காளி, இதுனா ஆப்பிள் தக்காளியோ? அநியாயத்துக்கு குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. சரி, வரும்போது இங்கேயே வாங்கிக்கலாம் தக்காளி. எதாவது எங்கெங்கே வாங்கலான்னு பிளான் பண்ணியாச்சு, அவ்வளோதான். குளிர்காலத்தில் நிறைய ஃப்ரூட்ஸ் ஐட்டம் தான் இருக்கும். ரேட்டும் ரொம்ப கம்மி. ஏமாம்மா ஆரஞ்செல்லாம் ஒரு கிலோ எவ்வளோ? இருபது ரூபாயா? இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா இந்த மாதிரிலாம். ஆரஞ்செல்லாம் ரொம்ப கம்மி. ஆப்பிளுமே ரொம்ப கம்மி தான்.
ஆப்பிள் நூறுரூவா.
நூறுரூபாயா? வா, போகையில வாங்கிக்கலாம். ஏடிஎம் போய் பணம் எடுத்து வந்துடலாம். இப்போ தம்பிக்கு அழகழகா இருக்கு. இதுதான் வந்து மெயின் மார்க்கெட் ரோடு. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, பேங்கிள்ஸ், மேக்கப் ஐட்டம் இந்த மாதிரி நிறைய இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபுல்லாக கூட்டமாயிரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக கூட்டமாயிரும். க்ரௌடு பயங்கரமாக இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே வந்துருந்துருக்கணும், ஏன்னா குளிர ஆரம்பிச்சிருச்சு இப்போவே. கையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ போயிட்டு ஏடிஎம்மில் அமௌண்ட் எடுக்க போகிறோம். எடுத்துட்டு அப்படியே ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் அந்த ச ஃப்ரூட்ஸ் கடை, அதுக்கப்புறம் வெஜிடபிள்லாம் இருக்குல்ல, அங்கே தான் போக போகிறோம். கிளம்பியாச்சு அப்பா. இங்கே பாருங்களே, நிறைய வந்து அயன் ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன் அவுட்டோரில் வந்து குக் பண்ணுற மாதிரி நிறைய செட்டப்லாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அழகழகாக இருக்குது. குட்டி குட்டி எங்கே பாருங்களேன், இதெல்லாம் குட்டி அடுப்பு அவுட்டோரில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம்.
நிறைய ஷாப்பிங் போர்டு நிறைய இருக்குது இங்கே, பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. நான் ஒவ்வொரு டைமும் பார்த்துட்டு மட்டும்தான் போகிறேன், ஏன்னா வாங்குறது இல்லை. இங்கே வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதில்ல. அங்கே பாருங்கள், அதெல்லாம் அழகாக இருக்குது. நான் ஆன்லைன்லலாம் நிறைய பார்த்துருக்கேன். அந்த குட்டியை ஒரு அடுப்பு தெரியுதா? அதுதான்.
அம்மா.
ம் என்னம்மா அது வேணுமா தம்பிக்கு? சரி வாங்கிக்கலாம், ஊரில் போயிட்டு வாங்கிக்கலாம். இங்கே நிறைய வந்து கிளாத்து குவாலிட்டியாகவும் இருக்கும், குவாலிட்டி இல்லாமையும் இருக்கும். ஆனால் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க லேடிஸ்லாம். அமௌண்ட் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ ஷாப்பிங் பண்ண வேண்டியதுதான். வாங்க போவோம். லாஸ்ட் வரைக்கும் போவோமா? என்ன வாங்க போகிறோன்னு தெரில, ஆனால் போகிறோம். இதோட சைஸ்க்கு இங்கே இல்லை, அடுத்த கடைக்கு போவோம். இங்கே நிறைய கடை இருக்குது, ஒரு நூறு கடைக்கு மேலே இருக்கும் செப்பல் கடை மட்டும். அதனால நம்ம பொறுமையாக ஒவ்வொரு கடையாக பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம். தம்பிக்கு எடுத்துக்கலாம்.
ஆ
தம்பிக்கு சோட்டா பாய், ஏன்னா அவன் சீக்கிரம் அழுக்கு பண்ணிடுறான்.
Twenty two.
என்னம்மா
ஆ இது சரியா இருக்குல்ல?
எங்கே காணா? சாக்ஸ் வாங்கியாச்சு. அடுத்து என்ன வாங்கலாம்? இங்கிட்டு வா மாமா. ஃபுல்லாக வந்து உள்ளன் கிளாத்து அதுதான். ஆ ஃபுல்லாகவே அந்த கிளாத்து தான். உள்ளன் கிளாத்லேயே ட்ரெஸ்ஸு, ஃபுல் ட்ரெஸ்ஸுமே. இங்கே அந்த பிளாக் நல்லா இருக்குல்ல?
ஆ வாங்குறியா? உனக்கு சரியா இருக்காது எனக்கு.
இருக்காதா?
சின்னது.
அது இடுப்பை பிடிச்சி வச்சிருக்காங்க செல்லம்.
அப்படியா?
ஆமாம்,
சரி வாங்கிக்கிறியா?
வேண்டாம். இந்த இங்கே பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்காங்கன்னு. குட்டீஸ்க்கு தான் ஃபுல்லாக ஃப்ராக்ஸு, செப்பல்ஸு, ஃப்ராக்ஸு. இவனுக்கு எதை எடுக்கிறனே தெரில, அதனால மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏன் என்னாச்சு?
எடுப்போம். தம்பிக்கு ஒரு ஐம்பது ரூபா ஷூ எடுத்தாச்சு. சாரி, அது என்ன கிராக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். நானே இந்த மாதிரி கடையில தான் எடுத்தேன். இங்கே பாருங்க, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல, ஆனால் இங்கே பயங்கர சவுண்டாக இருக்கு. அடுத்த கடைக்கு போகலாம். தம்பிக்கு இதில் ஒன்று எடுப்போமா? ஏமாமா தம்பிக்கு இதில் ஒன்று எடுப்போமா? ஏன்னா அவன் அழுக்கு பண்ணிடுறான், டக்குன்னு காயவும் மாட்டேங்குது. அது லேடிஸ் போடுறது. ஆ அந்த இதுதான் ஜென்ட்ஸ் போடுறது.
இந்தா இந்தா அங்கே இருக்கு பாரு, நல்லா தான் இருக்கு. அதான் அந்த ப்ளூ கலரு, லைட் ப்ளூ. இந்தா ஆ ஆல்ரெடி ப்ளூ கலர் தான் வச்சிருக்கான். டூ ஹண்ட்ரடா? ஆ எடுப்போமா என்ன?
இரநூத்தம்பது ரூபா எனக்கு.
இந்தா டூ ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க பாரு.
இது நூற்றம்பது, இது இரநூறுவா, அது இரநூத்தம்பது.
ஆ
அந்த சைடு இரநூத்தம்பது ரூபா எனக்கு.
குளிர் தாங்கும். இந்த கலர் எடுத்துப்போம். இந்த கலர் தம்பிட்டு இல்லை, குளிர் தாங்கும் இது.
இந்த கலரா? இங்கே ஒயிட்டாக இருக்குது,
ஆ உள்ள ஒயிட்டாக தான் இருக்கும்
துவைக்க முடியுமாடி?
மாமா, அழுக்கு சீக்கிரம் போயிடும். இதை எடுத்துப்போமா? இந்த கலர் இல்லைன்னா வெந்தய கலர் எடுப்போமா? தம்பி சைஸுக்கு சரியா இருக்கும்ல,
சரியா இருக்கும்.
உடம்பு சரியா இருக்கோ? இதுதான் தெரியல.
எலாஸ்டிக்கா?
ஆ எலாஸ்டிக் தான். பையா கித்தனா பையா? டூ ஃபிஃப்டியாம்மா?
இதே இரநூத்தம்பது போட்டு
எடுத்துக்குமா?
வேற ஏதாவது பாரு கலரு.
வேற கலரா? சரி இரு ஒரு நிமிஷம். இதே கலர் தான் தம்பிக்கு எடுத்திருக்கோம். நல்லா குளிர் தாங்கும். இங்கே குளிருக்கு தாங்கணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்தது. எது அதெல்லாம் லேடிஸ் போடுறது, பொம்மை போட்டிருக்கே தெரியலையா, அது ஒரு மாதிரி.
பொம்மை ஓட்ட லேடிஸா?
ஆமாம் வாங்கியாச்சு, அவ்வளோதான். அடுத்த கடைக்கு போவோம். ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டம். இதுவும் உள்ள கிளாஸாக தான், கிளாஸு தான் இதுவும். இது அவன் கையில் கொடுத்தா ஒரே போடு, ரெண்டாக போட்டுருவான். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு கிளாஸ் ஐட்டம், செராமிக் ஐட்டம்லாம். டீ கப்லாம் அழகழகா இருக்குல்ல.
பீங்கானா?
ஆமாம்
அப்போ எடுத்துக்கோ,
எல்லா பக்கமே இது நூற்றம்பது ரூபா தான் போட்டிருக்கான் அந்த பனி. இந்த
எடுத்துக்கப்போ.
ஆ
ம் எடுத்துக்கிச்சி, நல்லா இருக்கு.
அங்கே நல்லா இருந்துச்சுல்ல கலரு.
சரி அங்கிட்டு போய் பார்ப்போம்.
இங்கே கலர் எல்லாம் டி டிம்மாக இருக்குது. அங்கே பாரு, அங்கே மேட்ச் மேட்சாக வச்சுருக்காங்க பாரு, அது எவ்வளோன்னு தெரில. சரி போ போ போ, ரிட்டன் வரும்போது பார்த்துக்கலாம். இது என்ன மெட்டீரியல் தெரியுமா? தெரியல பேர் எனக்கு. இந்த இதுதான். ஆனால் நல்லா சாஃப்டான வெல்வெட் கிளாத்து. ஆ
எதுக்கு?
சுடிதார் தைக்கிறதுக்கு மெட்டீரியல் மாமா. இது ஃபுல்லாகவே மெட்டீரியலு, ஷாலு தான் ஃபுல்லாகவே மெட்டீரியல் தான் ஃபுல்லாக பாரு. ஃபுல்லாக சுடிதார் தான், பார்ட்டி வேர் மாதிரி. அங்கே பாரு எவ்வளோ சொட்டுன்னு.
கலர் கலரா ரக ரகமாக மாட்டி விட்டுருக்காங்க. ஃபுல்லாக லேடிஸ் ஐட்டம் இது ஃபுல்லாக. அதனால தான் பட்டன்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்குறாங்க. எவ்வளோ போட்டிருக்கான் ரேட்டு? இரநூத்தம்பது ரூபா ஒரு இது. ஒன்று ஒன்று இரநூத்தம்பது ரூபாயாம் மாமா.
கூட இருக்கானா என்ன?
இது ஒன்று இரநூத்தம்பது ரூபாயா?
எடுத்துக்க, நல்லா இருக்கு, எடுத்துக்க.
இது வந்து மேட்டு, மேட் செக்ஷன். சோர்பேனா நூறுரூபாயா? சோர்பே சோர்பே ஃபுல்லாக பெரிய லாங் மேட் பெட்ஷீட் ஐட்டம். அடுத்து க்ளவுஸ் ஐட்டம். க்ளவுஸ் தான் நம்ம வாங்கிட்டோம்ல. இந்த குட்டீஸ்களுக்கு தான் கலர் கலராக வச்சுருக்காங்க. இங்கே பாரு எவ்வளோன்னு. அடுத்ததான் வந்து வளையல், பாசி, செயின் கலர் கலராக இருக்கும் ஃபுல்லாக. இந்த கலர்லாம் நம்ம போடவே மாட்டோம். இங்கே பாரு, இந்த கிளாத்து நல்லா இருக்கு.
பை கித்தனா கித்தனா?
டைசோனா இரநூத்தம்பதா?
இரநூத்தம்பது.
அதே இதுதான், மெட்டீரியல் மட்டும் வேற. நல்லா இருக்குல்ல?
ஒன்று வாங்கிக்கிறியா?
இதில் ஒன்று எடுக்கலாமா?
எடுக்கன்னா எடுத்துக்க.
எதுக்குடா இது ஒரே மாடல் எடுத்துக்கிட்டு? ஆல்ரெடி இதே மாடல் தான், கலர் மட்டும் வேற எடுத்துருக்குறோம்.
வேணாம், ஆ நல்லா இருக்குது.
ஆ இது நல்லா இருக்குல்ல?
இந்த மாடல் நல்லா இருக்குது.
சரி, அதை போட்டுட்டு தம்பி கரெக்டாக இருந்தால் அடுத்த வாரம் வந்து எடுத்துக்கலாம்.
இருந்தால் தானே இந்த மாடல்.
ஆ
ஆ சரி போ.
ஆ ஏன்னா அதுவே கொஞ்சம் காலேஜ் குட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். போட்டு பார்ப்போம், இந்த வாரம் போய் போட்டு பார்ப்போம். ஃபுல்லாக இங்கே பாரு, குட்டீஸுக்கு தான் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்து எதோ வாங்க.
அடுத்தா தம்பிக்கு சூதான் அந்த நம்ம எடுத்தோம்ல, அங்கே போயிட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
இங்கே பாரு, இங்கே பாரு ஃப்ராக்ஸு.
இல்லை வாங்கிட்டேன்னா அது மறுபடியும் அதை ஏன் பார்க்குற?
ஆ சரி போ. ஃபுல்லாக சொட்டர் ஐட்டம். இந்த அந்த பர்பிள் கலர் நல்லா இருக்குல்ல? சரி வா, முட்டை சாப்பிடு மாமா. அந்த முட்டை மசாலா. இங்கே ஏதோ வெஜ்ஜு சூப்பெல்லாம் போட்டிருக்காங்க. இதே சாப்பிட்றியா வேற எதுவும் சாப்பிட்றியா?
போய்
முட்டை ரெடி ஆகிவிட்டது. ரெண்டு முட்டையை கட் பண்ணி உப்பு, அப்புறம் பெப்பர், ஆனியன், க்ரீன் சில்லி, அப்புறம்
பஸ் பஸ். ஆ நைட்டு
ஏ அது என்னன்னு இருக்க சட்னி, மல்லி சட்னி.
சட்னி அது க புளிப்பாக இருக்குது, வேணாம்.
ஓ புளிப்பாக இருக்குது, கீழே வச்சு சாப்பிடு. முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு, எடுத்து சாப்பிடு.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
நல்லா சுட சுட இருக்கு, இந்த குளிருக்கு நல்லா தான் இருக்கும்.
இல்லை சட்னி நீ சாப்பிடு. சட்னி வேணாம் எனக்கு.
இந்த இங்கே வாங்குவோமா?
ஆ
இவனுக்கு தான் இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக பர்ச்சேஸு, ஷூ சாக்ஸுன்ட்டு. நல்லா தூங்கியே விட்டான், தூங்கிட்டான் பையன். இங்கே முடித்து விட்டு பயணத்தை எங்கனை ஆரம்பித்தோமோ அந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டோம். இப்போ காய் வாங்க போகிறோம். காயெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். ஏன்னா பனி ரொம்ப இங்கே பாருங்கள், பனி தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக பனி நல்லா பெய்யுது, குளிர ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. அடுத்த வாரம் வந்து பேலன்ஸ் வாங்கிக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாமே வாங்கணும்.
பச்சை மிளகா.
பச்சை மிளகா வாங்கணும். பட்டாணி வாங்கிக்குவோமா?
பாய் கிலோ கித்தனா?
தீரிப்புன்னு
தீஸ் தீசா முப்பது.
முப்பதா? அங்கிட்டு வா, கேட்டு வருவோம். வா, வேண்டாம். ஆ
அபி யார் அபி? இருபது ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய.
ஒரு கிலோவா? அப்புறம் எப்படி இப்போ தான் முப்பது ரூபான்னா இன்னும் ஆளை பார்த்து தான் கொடுக்குறாங்க. தக்காளி வாங்கலா மாமா? இது வரையில வாங்கிக்குவோம்,
तीस रुपए किलो जी।
முப்பது ரூபா.
வாங்கிக்குவோமா?
ம்
பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம்.
कितना करना है?
ஏ கிலோ.
चलिए चुकंदर लिए तीस रुपए किलो, तीस रुपए किलो, तीस रुपए किलो।
ஒரு சின்னதாக போடு, எதுக்கு பெருசு பெருசாக போடு?
இல்லை ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்து முடிச்சிடலான்னு.
ஏன் கஷ்டமாக இருக்குதா?
चलिए चुकंदर लिए तीस रुपए किलो, तीस रुपए किलो।
காய் நிறைய சாப்பிட்றது நல்லதானே?
ஆமாம்.
ஆ அப்புறம் என்ன?
மோரம் மோரமா.
எவ்வளோ? முப்பது ரூபாயா? வா மாமா, டூ கிலோ.
ரெண்டு ஒரு கிலோ நாற்பது ரூபா, ரெண்டு கிலோ எழுபது ரூபான்றியா?
ஆ
பத்து ரூபா கம்மி பண்ணுறியா?
சரி, இது கூட வேணும்.
போதுமையா?
ரெண்டு தானே வெங்காயம் வாங்குற, அப்புறம் பேர் கேட்டு வச்சுக்க முடியாது. சுரேஷ் என்னம்மா? சூரத்,
சூரச்சா?
சூரஜ்.
வந்தோடனே சமைக்க ஆரம்பிச்சிருவோம். சமைச்சு முடிச்சுட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் நான். ம்
ம்.
ம்
என்னது?
பட்டாணி Pattani kuruma பண்ணலாம்.
பட்டாணி. ம்.
ம் ம் Pattani kuruma செய்வது எப்படி சொல்லு.
ம். ம்.
ம்
பட்டாணி குருமி.
குருமி இல்லை, குருமா.
குருமா.
பட்டாணி குருமி. பட்டாணி குருமா செய்வது எப்படி?
பட்டாணி.
அவ்வளோதான், என்னோட ஸ்டைல் குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னைக்கு இட்லியோட சாப்பிட போகிறேன், தோசையும் ஊற்ற போகிறேன். கவுனி அரிசி தான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இதில் தோசை ஊற்ற போகிறேன். இட்லி ஆல்ரெடி ஊற்றுனது இருக்குது, அதில் தான் இப்போ சாப்பிட போகிறோம்.
அதான் என்னதுக்கோ ஊற்றுறது.
இட்லிக்கும் இந்த குருமாக்கும் நல்ல காம்பினேஷன். இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்னடா அது?
இட்லி குருமா உப்பெல்லாம் பார்க்கல. சரி சாப்பிட்டு சொல்லு. உப்பு சூடோ? ரொம்ப சூடு. ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? உப்பு சரியா? ஆ உப்பு பத்தலையா?
உப்பு பத்தல. இட்லிக்கு பத்தல.
என்னோட ஆத்துக்கார் வந்து எங்கள் அப்பா மாதிரி, நான் என்னத்தை சமைச்சு கொடுத்தாலும் சரி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவார். அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. சொல்லுங்கள் மன்னா, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். ம்
ஓகேவா?
ம்.
ம் இளவரசே, உங்களுக்கு இட்லி வேண்டுமா தோசை வேண்டுமா?
இட்லி அப்புறம் சாம்பார்.
ஆ இட்லி சாம்பாருமா? சரி மேலேறி உட்காரு. தோசை ஊற்றியாச்சு. நம்மளும் பட்டாணி குருமாவை ஊற்றி நல்லா சாப்பிடுவோம். உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னு பாப்போமா தம்பிக்கு? ஏன்னா தம்பி தூங்கிட்டான் வாங்கும்போது. நாங்கள் என்னெல்லாம் வாங்கணும்னு அவனுக்கு தெரியாது. இப்போ அவனுக்கு ஒவ்வொன்றா எடுத்து சர்ப்ரைஸாக காட்டுவோம்.
எங்க?
இரு, நீ அங்கேயே இரு, கண்ணை மூடிரு. சர்ப்ரைஸ் வந்து இதுதான். என்னது?
அம்மா, ஷூ எங்க?
சூ எங்க? சூ எங்க? இது சூ.
எப்படி பண்ணும்?
எப்படி போடணுன்னு போட்டு பாரு. கரெக்டாக இருக்குன்னு நினச்ச தூங்கிட்டான். கரெக்டான அளவும் எடுத்து பார்க்கல. ஆல்ரெடி போட்டிருந்த ஷூ அளவே எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கு. ஆ, அடுத்து என்ன வாங்கியிருக்கோன்னு பா காட்டிடுவோம். அடுத்து வந்து தம்பிக்கு ஃபேண்ட்டு வாங்கணும். ஒரு மூணு ஃபேண்ட்டு ஃபுல்லாக போட்டுக்கிற மாதிரி. என்ன வாவ், இங்கே பாரு.
வாவ், நான் போட்டு பார்க்கட்டா?
நாளைக்கு போட்டுக்கலாம், இப்போ ஒன்றும் போட வேண்டாம். ஒன்
வாவ்,
டூ,
இன்னொரு சர்ப்ரைஸ்.
இரு, இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. அடுத்து தம்பிக்கு இந்த இது வந்து ஒரு
இது ட்ரெஸ்ஸா?
நைட் டைம் போட்டுக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு. ஆமையா, நைட் டைம் போட்டுக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கோம். நல்லா இது நல்லா குளிர் தாங்கும். ஆல்ரெடி நான் இதில் ஒன்று தம்பிக்கு எடுத்திருக்கேன் இந்த இந்த மெட்டீரியலில். அதனால இது நல்லா குளிர் தாங்கும். அடுத்து இன்னொரு சர்ப்ரைஸ். கண்ணை மூடு, கண்ணை மூடு. டாடா,
வாவ், செப்பல்.
செப்பலு பிடிச்சிருக்கா? ஏ குடு குடு, அம்மா எடுத்து தரேன்.
சூப்பர்.
சூப்பரா? என்ன கலர் அது?
Pink colour.
Pink colour. இதெல்லாம் ரேட் அதிகம் இல்லை. இது ஐம்பது ரூபா தான் அந்த ரெண்டு செப்பலும். அந்த செப்பல் நூற்றம்பது ரூபா, இது இரநூத்தம்பது ரூபா. இந்த பனி இந்த இது வந்து இந்த ஃபேண்ட்டு ஒவ்வொன்றும் ரெண்டும் சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபா. அந்த மாதிரி ரேட்டில் தான் வாங்கணும்.
அம்மா வெளியே போய் பார்க்குதா?
நல்லா இருக்கா?
ம், வெளியே போய் பார்க்கட்டா?
வெளியே போய் பார்க்குறியா?
ம்.
எங்கே போய் வெளியே பார்க்குற? வேண்டாம், நைட்டு காலையில் போட்டு போய் காட்டு எல்லாத்திட்டே வா. ம் வா, வந்து உட்காரு. அடுத்து இதில் வந்து நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலும் சேர்த்து நூறுரூபா அந்த மாதிரி வாங்கினோம்.
வாவ், சூப்பர்.
எனக்கு சூப்பரா?
அம்மா எனக்கு இது பிடிக்கும்.
என்னம்மா பிடிக்குமா?
ம், இது எப்படி மாட்டிருக்கணும்?
ம் இரியா இரியா, இது போய் ஊரில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி இருக்கிறத போடியா. ஆமையா.
எனக்கு பிங்க் எங்க?
ஆ
எனக்கு பிங்க்
பிங்க்கு தான் ஆல்ரெடி வாங்கியிருக்கமே. இதில் எல்லாத்துலேயும் பிங்க்கு கலந்துதான் இருக்கு.
கலந்தா.
ஆமாம், நாங்கள் வாங்கிட்டு வந்தது எல்லாம் இப்போ வந்து உங்ககிட்ட காட்டியாச்சு. தம்பிக்கு மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணோம். இங்கே ரொம்ப சீப்பாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி பொருளும் சீப்பாக தான் இருக்கும், குவாலிட்டியும் சீப்பாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் இருக்கும். எனக்கு என்னமோ இங்கே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஒரு சில ஐட்டம், ஆமையா, ஒரு சில ஐட்டம்லாம் ஓகேவா இருக்கும்.
அம்மா இது பப்பி.
இந்த இதெல்லாம் வந்து ரெண்டு நூற்றம்பதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு போடலாம், அதுக்கப்புறம் வந்து மேலே எல்லாம் ஒரு மாதிரி. இந்த இதுலேயுமே பாருங்க, இதுவும் ஆனால் இது கொஞ்சம் கிளாத்து நல்லா தான் இருக்குது. அந்த இந்த மேலே வந்து ஒரு மாதிரி உருண்டு உருண்டையாக வந்திருக்கும்ல, அந்த மாதிரி வந்துடும் இந்த கிளாத்தெல்லாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒர்த்தான கிளாத்து தான், இது வராது. தையல் மட்டும் பிரியும்னு நினைக்கிறேன், பிரிஞ்சிச்சுன்னா அடிச்சுக்கலாம். இது வந்து நல்லா குளிர் தாங்கும். இப்போ குளிர்லையே வந்து இந்த மாதிரி கிளாத்து தான் அதிகமாக விற்கிறாங்க. அதனால தம்பிக்கு மெயினாக அந்த குளிருக்காக தான் வாங்கியிருக்கோம்.
இது போலாம்.
சாக்ஸுமே எங்காச்சும் போனோம்னா செருப்பு போட்டு போனால் குளிர் தாங்க மாட்டேங்குது, ரொம்ப ஜில்லுன்னு ஏறிடுது. அதனாலே தம்பிக்கு ஆல்ரெடி ஒன்று இருக்குது, அது ரொம்ப பழசு பழசு இல்லை, இப்போ தான் வாங்கினோம், அழுக்காயிருச்சு. சரி ஒன்று துவைச்சி போட்டோம் அப்படின்னா இன்னொன்று துவைச்சி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக இருக்கட்டும் அப்படின்னு வாங்கியாச்சு. இது ஐம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. சரி வாங்கி போடுவோம், தம்பிக்கு போட்டு பார்ப்போம் எப்படி போடுறானான்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கியாச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து சண்டே பஜாரில் இதுதான் வாங்கினோம். மயிலா உனக்கு ஹாப்பியா?
ம்
இங்கே பாரு, அம்மா பார்த்து சொல்லு, ஹாப்பியா?
ஹாப்பி. ம்
ஆ சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ம் பாய்.
பாய் சொல்லிடுறப்போ. அவ்வளோதானா?
ம்.
ஆ.